திருப்பரங்குன்றம் இஷ்யூ, நீதிமன்ற உத்தரவை மீறி நீதிபதி வந்து சிஐஎஸ்எஃப் அவங்கள கூப்பிட்டு வந்தும் காவல்துறை வந்து அவங்கள கட்டுப்படுத்துது அப்படின்னா இதை விட வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த போக்கு வந்து ஜனநாயகத்துக்கே கேள்விக்குறியான போக்கு. இதே மாதிரி எல்லாரும் ஆட்சியில் இருக்க எல்லாரும் வந்து நீதிபதியை மதிக்க மாட்டேன், நீதிமன்றத்தை மதிக்க மாட்டேன், எங்கள் இஷ்டத்துக்கு தான் நாங்கள் பண்ணுவோன்னா ஜனநாயகம்னு ஒன்று காப்பாற்ற முடியாது. ஸ்டாலின் அரசு வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காரு. இதே மாதிரி மத்திய அரசு வந்து நீதிமன்றம் எதுவுமே மதிக்காமல் வந்து இராணுவத்தை பயன்படுத்துதுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற கேள்வி எழுது. ஸோ இதற்கு பெரும் கண்டனம் ப்ளஸ் வந்து ஸ்டாலின் அரசை டிஸ்மிஸ் பண்ணுற அளவுக்கு போகணும். உளவுத்துறை வந்து ரிப்போர்ட் கேட்கணும் ஸ்டாலின் அரசுக்கிட்ட. அதற்கான பதில் ஒழுங்காக இல்லைன்னா அவங்கள ரிப்போர்ட் ப டிஸ் இந்த அரசை டிஸ்மிஸ் பண்ணுற அளவுக்கு போகணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.